சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட எழில்நகரில் சீரமைக்கப்பட்டுள்ள ஐந்து வகுப்பறைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிடுகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். தொடர்ந்து இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ் முருகன். சதீஷ் முருகன், விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எழில் நகர் பகுதியில் சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கி வந்த சென்னை நடுநிலை பள்ளியானது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சிதிலம் அடைந்தது. இந்த பள்ளியை மறுசீரமைப்பு செய்து மாண்டிசோரி முறையில் இந்த கல்வி நிலையத்தை மறுசீரமைப்பு செய்வதற்கான திட்டம் வகுக்கப்பட்டு சென்னை மாநகராட்சி
எப்போதுமே ஒரே மாதிரி எல்லாம் யோசிக்க கூடாதுங்க. இங்க ஒருத்தர் ஒருங்கிணைந்த விவசாயத்துல வருஷம் முழுக்க பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அதே போல தமிழ்நாடு முதலமைச்சருடைய நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் இந்த பள்ளி தேர்வு செய்யப்பட்டு சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் பங்களிப்புடன் இந்த பள்ளி வளாகம் மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்து வகுப்புகளை கொண்ட இந்த பள்ளியில் ஒரு அலுவலக அறை, அதே போல இரண்டு கழிப்பறைகள், மூன்று ஆசிரியர்கள், இரண்டு காவலாளிகள், ஒரு பராமரிப்பாளர் என்கிற அடிப்படையில இந்த பள்ளியானது இந்த எழில் நகர் பகுதியில் மறுசீரமைக்கப்பட்டு அதே போல சிறுவர்களுக்கான விளையாட்டு திடலும் இந்த பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மாண்டிசோரி முறையில் தனியார் அறக்கட்டளை மற்றும் தனியார் நிறுவனத்தினுடைய பங்களிப்பு, நமக்கு நாமே திட்டம் ஆகிய திட்டத்தின் அடிப்படையில இந்த பள்ளியானது மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியை தமிழ்நாடு முதலமைச்சர் தற்பொழுது நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். என்ன மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன, அதே போல அந்த மாணவர்கள் மாணவிகளுடைய பெற்றோர்களிடமும் அவர் உரையாடி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த தனியார் அறக்கட்டளை சார்பில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டதன் அடிப்படையில் அறக்கட்டளையுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடும் விதமாக முதல் நலர் மரக்கன்றை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நட்டு வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர், அதே போல மாநகராட்சி மேயர், சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த மரக்கன் மரக்கன்று விழா நடும் விழாவில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்தக்கூடிய இந்த பகுதிகளில் பல்வேறு திட்டங்கள் கலந்து கொள்வதாக இருந்த அடிப்படையில் ஏற்கனவே விழுதுகள் என்ற மையத்தை தொடங்கி வைத்து இரண்டாவது நிகழ்ச்சியாக தற்போது எழில் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை நடுநிலைப்பள்ளி மறுசீரமைக்கப்பட்ட பள்ளியை திறந்து வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர்.
நன்றி சதீஷ் முருகன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.